ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் வீக்கெண்ட் ஸ்பெஷல். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? வாவ், வெந்தயச்சோறில் அதிகமான வெந்தயம் இருக்குது, பார்க்கவே தெரியுது. அடுத்து இறால் கறி, இஞ்சி பச்சடி, வெள்ளரிக்காய் சலாட், மீன் ஊறுகாய், இறால் ஃப்ரை, பப்படப்பூ, இது எல்லாம் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெந்தயச்சோறு வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். இப்போது வெயில் காலமாக இருப்பதனால அடிக்கடி வீட்டில் செய்து சாப்பிட்டிங்கன்னா சூட்டை தணிக்கக்கூடிய ரைஸாக இது இருக்குது. பட்டர் மில்க்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீக்கெண்ட் ஸ்பெஷல் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? இது எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயச்சோறு தான் ரெடி பண்ண போகிறோம். 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை கப் சாம்பார் உள்ளி, ஒரு பெரிய சைஸ் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கறி லீஃப், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா திக்கான தேங்காய் பால் 4 கப் எடுத்து வச்சுருக்கேன். டொப்பி அரிசி 2 கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். 2 கப் அரிசினா 4 கப் தேங்காய் பால் இருக்கணும். பால் எவ்வளோ இருக்குன்னு மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். இந்த டொப்பி அரிசி குயிக்காக வேகக்கூடியதானதுனால எனக்கு 4 கப் பால் வந்திருக்கு. இந்த 4 கப்பும் எனக்கு கரெக்டாக இருக்கும். அதிக நேரம் வேகக்கூடிய அரிசி நான் நினைக்க தேங்காய் பாலும் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கிடணும். அப்போ தான் சாதம் கரெக்டாக வெந்து கிடைக்கும். வெந்தயச்சோறுக்கு தாளிப்பு பார்க்கலாம். 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ப்ரௌனிஸ் ஆனதும் ஒரு தண்டு கறி லீஃப். அடுத்து உரித்து வச்சுருந்த சாம்பார் உள்ளியையும் பூண்டையும் இந்த ஆயில்லையே வைக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு வைக்கிறேன். வெங்காயம் கிளாஸி ஆனதும் எடுத்து வச்சுருந்த பால் எல்லாத்தையும் ஊற்றிடலாம். 2 கப் ரைஸுக்கு 4 கப் தேங்காய் பால் ஊற்றுதேன். தேங்காய் பாலுக்கு தேவையான உப்பு வைக்கிறேன். வெந்தயச்சோறுக்கு தாளிப்பு முடிஞ்சிட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பாலில் உப்பு நல்லா தூக்கலாக இருந்தால் தான் ரைஸில் உப்பு பிடிக்கும். இல்லைன்னா உப்பு கம்மியாக இருக்கும். ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டேன். தேங்காய் பால் கொதிக்கட்டும், அடுத்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிட்டேன். தேங்காய் பால் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரைஸை வைக்கலாம்.
ரைஸை வச்சதும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்படி மிக்ஸ் பண்ணினீங்கன்னா ரைஸ் ஈவனாக வெந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு அரிசி வெந்தும் ஒரு அரிசி வேகாமலும் இருக்கும். லிட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். ரைஸ் 10 நிமிடத்தில் வெந்துடும். ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. தேங்காய் பால் எல்லாம் வத்திட்டுது. ரைஸ் நல்லா வெந்து கிடச்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். மீண்டும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். 2 மினிட்ஸ் முடிஞ்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க, ரைஸ் நல்லா வெந்திருக்குது, பார்க்கவே தெரியுது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெந்தயச்சோறு ரெடி ஆயிட்டு. அடுத்து வாவ், டேஸ்டியான இறால் கறிக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 கப் தேங்காய் பூ வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூவை வறுத்து எடுக்கணும். தேங்காய் பூவை ஒரு முறை மிக்சியில் ஓட விட்டு தேங்காய் வறுத்து எடுத்தீங்கன்னா, வறுத்த பிறகு மிக்சியில் கிரைண்ட் பண்ணினீங்கன்னா மசாலா குயிக்காக ரெடி ஆயிரும். 7-8 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இறால் கறி ஆனதுனால அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் வைக்கிறேன். பெருஞ்சீரகம் வச்சிங்கன்னா இறால் கறி அதிக ஃப்ளேவராக இருக்கும். காரத்திற்கு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை கிள்ளி வச்சிடலாம். இறால் கறிக்கு அதிகமான காரம் தேவையில்லை. ஒரு தண்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப், 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி மசாலா ப்ரௌனிஸ் ஆகும் வரை ஃப்ரை பண்ணலாம். ப்ரௌனிஸ் ஆயிட்டுது, போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். மசாலா ஹீட்டாக இருக்கும்போதே 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முழு மல்லி இருந்தாலும் தேங்காய் வறுக்கும் போதே மல்லியும் போட்டு வறுத்துக்கலாம், அதிக ஃப்ளேவராக இருக்கும். மசாலா கூல் ஆகட்டும். இந்த டைமில் இறால் க்ளீன் பண்ண போகிறேன். இறாலில் திக்காக இருக்கக்கூடிய இந்த தோடை இந்த மெத்தேடில் அடர்த்தி எடுக்கணும். தலையில் இருக்கக்கூடிய தோடையும் இதே மெத்தேடில் எடுத்துட வேண்டியதுதான். மேல் பக்கமாக இருக்கக்கூடிய முள்ளையும் இப்படி பிச்சு போட்டுறணும். பாருங்க, ஈஸியாக வந்துட்டுது. தலை பக்கமாக இப்படி ஒரு கட்டிங் கொடுத்து கருப்பாக நூல் மாதிரி குடல் தெரியும். இதை இப்படியே நுள்ளி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, வந்துட்டுது. இதே மெத்தடில் எல்லா இறாலையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கறிக்கு இறால் எடுத்துட்டேன். கொஞ்சமாக மசாலா தடவி வச்சுருக்கேன். கூலான மசாலாவை மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இறால் கறிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். போதும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இறால் கறிக்கு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு வெள்ளரிக்காயும் கட் பண்ணி இறால் கறி ரெடி பண்ணலாம். இறால் கறிக்கு வெள்ளரிக்காய் போட்டு கறி ரெடி பண்ணினீங்கன்னா கறி நல்லா டேஸ்ட்டாகவும் வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வெள்ளரிக்காயினுடைய ஸ்கின் எடுத்து அதனுடைய குடலையும் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ணின இறாலில் வெள்ளரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், மசாலா எல்லாத்தையும் இந்த சட்டியிலே வைக்கிறேன். இறால் கறிக்கு தேவையான உப்பு வைக்கிறேன். கூடவே புளி கரைசலும் தேவையாக ஒரு கையளவு ஊற்றுனா போதும். இறால் மீன் அதிகமாட்டு உப்பும் புளியும் ஏற்காது, கரெக்டாக ஊற்றுனா போதும். டேஸ்டியான மசாலாவும் ஊற்றியாச்சு. மிக்ஸி ஜார்லேயே அரை கப் தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றுதேன். மீண்டும் தேவையான தண்ணீர் ஊற்றி கையாலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மசாலா ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் உப்பு, காரம், புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். கரெக்டாக இருக்குது, போதும். தண்ணீருமே கரெக்ட் அளவில் இருக்குது. அடுப்பில் வச்சு இதை 2-3 முறை கொதிக்க விடலாம். இறால் கறி கொதி வந்துட்டுது. எல்லா இடமும் மளமளான்னு கொதிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இறால் கறி கொதிச்சுட்டு இருக்குது. சட்டியை இந்த மாதிரி பிடிச்சி அலம்பி விடணும். இறால் கறி ரெடி ஆகிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணி இதுக்கு தாளித்து கொட்டணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். மீன் கிரேவி தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் வெடித்ததும் ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி போடுதேன். 2 சாம்பார் உள்ளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுதேன். உள்ளி ப்ரௌனிஸ் ஆனதும் ஒரு கொத்து கறி லீஃப். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதிக ஃப்ளேவராக இருக்குது தாளிப்பு. தாளிப்பை அப்படியே எடுத்து இறால் கறியில் ஊற்றிட வேண்டியதுதான். சூப்பர் டேஸ்டியான இறால் கறி ரெடி ஆகிட்டு நம்ம எஸ்கே கிச்சனில். அடுத்து இஞ்சி பச்சடி எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம். டேஸ்டியான இஞ்சி பச்சடி பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இது எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஒரு இரும்பு சட்டியில் 1 கப் தேங்காய் பூ வச்சுருக்கேன். கூடவே ஒரு கையளவு சாம்பார் உள்ளியும் வச்சுருக்கேன். இஞ்சி பச்சடிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே இஞ்சி தான். இஞ்சியை நல்லா க்ளீன் பண்ணி ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்ல மாவு இஞ்சி, நார் இஞ்சி இல்லை. இதில் அதிகமாக பால் வரும். 4 இஞ்சி இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் இந்த தேங்காய் பூவில் வைக்க போகிறேன். இந்த இஞ்சி பச்சடி செரிமானம் இல்லாதவங்களுக்கு இந்த இஞ்சி பச்சடி சாப்பிட்டிங்கன்னா குயிக்காக செரிமானம் ஆகும். 10 நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி இஞ்சி பச்சடி வீட்டிலையே ரெடி பண்ணி சாப்பிடலாம். அடுத்து அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இஞ்சி கூட பெருஞ்சீரகம் சேரும்போது அதிக ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கடுப்பு தன்மை வராது. ஒரு தண்டு கறி லீஃபும் வைக்கிறேன். காரத்திற்கு ஒரு காய்ந்த மிளகாய், இஞ்சிலையும் காரம் இருக்கும், அதனால் ஒரு காய்ந்த மிளகாய் வச்சா போதும். 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ப்ரௌனிஸாக வறுக்கணும்.
ப்ரௌனிஸ் ஆயிட்டுது, போதும். இஞ்சி தேங்காய் பூ எல்லாம் அதிக ஃப்ளேவராக இருக்குது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கூல் ஆனதும் மிக்ஸி ஜாரில் வைக்கலாம். இந்த மசாலா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இஞ்சி பச்சடிக்கு மசாலா ரெடி ஆயிட்டு. வாவ், அதிக ஃப்ளேவராக இருக்குது. மசாலா இந்த டைப்பில் தான் அரைச்சிருக்கேன். இதை விடவும் மையாக அரைக்கக்கூடாது. கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கணும். வீட்டில் அடிக்கடி துவையல் ரெடி பண்ணுவோம். அதை விடவும் முன்னாடியே இதை எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி தான் இருக்கணும். மசாலாவை எல்லாத்தையும் ஒரு பவுலில் வைக்குதேன். 1/4 கப் தண்ணீர் ஊற்றி மிக்ஸி ஜாரை இந்த மாதிரி அலசி ஊற்றிக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணீர் ஊற்றக்கூடாது. திக்கான புளி கரைசல் ஒரு கையளவு ஊற்றுதேன். பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுதேன். கட் பண்ணின தக்காளியை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஜீரணத்தை தரக்கூடிய இஞ்சி பச்சடி நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதிகமாக தண்ணீர் ஊற்றக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். உப்பு காரம் புளிப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணிட்டேன், போதும். அடுத்து இஞ்சி பச்சடிக்கு தாளிப்பு பார்க்கலாம். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு தண்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான கறி லீஃப். கறி லீஃப் பொரிஞ்சதும் இஞ்சி பச்சடியை ஊற்றிட வேண்டியதுதான். வாவ், நல்லா சுறு சுறுன்னு அதிக ஃப்ளேவர் தரக்கூடிய ஜீரணத்தை தரக்கூடிய இஞ்சி பச்சடி ரெடி பண்ணிட்டேன். இந்த இஞ்சி பச்சடி 4 டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும். இந்த இஞ்சி பச்சடியில் இனிப்பு சுவை வேணும்னா 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். காரம் இனிப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கணும். இஞ்சி பச்சடி கொதிச்சிட்டு இருக்குது. 2 முறை நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்குதேன். திக்னஸும் இந்த மெத்தடில் இருக்கணும். போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சலாட் ரெடி பண்ணுதேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெள்ளரிக்காய், ஒரு கையளவு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை பழம் பழுத்த தக்காளி இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, லெமன் பழச்சாறு 2 டீஸ்பூன் ஊற்றுதேன். சின்ன சின்னதாக கட் பண்ண மல்லிக்கீரை. உடனடியாக வெள்ளரிக்காய் சலாடும் ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நல்லா சூப்பராக சலாடும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பச்சடி, இறால் கறி, இது எல்லாத்தையும் சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மீன் ஊறுகாய். இது முன்னாடி அப்லோட் பண்ணது. இது பார்க்காதவங்க இதனுடைய லிங்க் கொடுக்கேன், பார்த்துக்கிடுங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியில் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.